ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். உங்கள் குறைவுகளை கர்த்தர் நிறைவாக்குகிற நல்ல நாட்களாய் இன்றும் இன்றையிலிருந்து உங்களுக்கு மாறட்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். வாசிக்க கேட்கலாம் ஒரு தேவனுடைய வார்த்தையை.
என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். பிலிப்பியர் 4:19.
பிலிப்பியர் 4:19 வாசிக்கிறோம். தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே மகிமையாய் நிறைவாக்குவார். ஹட்சன் டெய்லர் சீனாவில் கிட்டத்தட்ட 51 ஆண்டுகள் ஊழியம் செய்தார்கள். 800 மிஷினரிகளை அவர்கள் சீன தேசம் முழுவதும் அனுப்பினார்கள். 150 பள்ளிக்கூடங்களை ஆரம்பித்தார்கள். கடினமான பாதை. ஒரு முறை தன்னுடைய மனைவிக்கு கடிதம் எழுதியிருந்தார். 25 சென்ட் பணம், நிறைய வாக்குத்தத்தங்களும் இருக்கிறது என்று எழுதியிருந்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால தான் அன்னைக்கு கிட்டத்தட்ட 31 மில்லியன் கிறிஸ்தவர்கள் விசுவாசிகள் சீனாவில் உண்டு. இந்த சரித்திரத்தை நான் வாசிக்கும் போது அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 3 கோடி 10 லட்சம் ஜனங்கள் அந்த சீன தேசத்தில் இயேசுவை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். காரணம், விசுவாசத்தோடு தேவன் குறைவுகளை பார்த்து கொள்வார் என்கிற ஒரு நம்பிக்கையோடு ஓடினார்கள். 800 மிஷினரிகள் அனுப்பியிருந்தாங்க, 150 பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்போ எவ்வளோ பணம் தேவைப்பட்டிருக்கு, எவ்வளோ நெருக்கடி, எதிர்ப்புகள் ஒரு பக்கம். ஆனால் சீன தேசத்தில் அவர் ஆற்றின பணி கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக தலை சிறந்த பணி. காரணம் என்ன தெரியுமா? தேவன் என் குறைவுகளெல்லாம் பார்த்து கொள்வார். குறைவுபட்டிருக்கீங்களோ? மனிதர்கள் குறைவை நிறைவாக்க முடியாது. வேதம் சொல்லுகிறது, நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிந்து போகும். ஹல்லேலூயா. அவர் எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற கர்த்தர். Praise the Lord. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. ஆமென். உங்கள் குறைவுகளை கட்டாயம் இயேசு நிறைவாக்குவார். அந்த இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள், நம்புங்கள், ஆராதிங்கள், விசுவாசிங்கள். ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இவர்கள் குறை நிறைவாகட்டும், நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டு கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.